ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சங்கீதா. இது Rakshana kids channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, காலையில் செஞ்ச இட்லி வந்து மீந்துருச்சு. ஸோ அதை வச்சு தான் நம்ம ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம idli uppuma செய்ய போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. idli uppuma செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், கடலைப்பருப்பு, கருவேப்பிலை. இட்லியை வந்து நான் வந்து உதிரி உதிரியாக இது மாதிரி பிட்டு வச்சுருக்கேன். தேவையான அளவு எண்ணெய், கடுகு. ஃபஸ்ட்டு கேஸ் ஆன் பண்ணிட்டு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் வந்து தேவையான அளவு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் ஊற்றுறேன். சூடானதும் நம்ம இட்லியை இது மாதிரி உதிரியாக உதிர்த்து நம்ம சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா வந்து வதக்கணும். நான் எப்போவுமே வந்து என் இட்லி மீந்துச்சுன்னா என் பசங்களுக்கு இது மாதிரி தான் idli uppuma செஞ்சு கொடுப்பேன். ஸோ வேஸ்ட் பண்ண மாட்டேன். இது மாதிரி தான் எப்போவுமே நான் பண்ணி கொடுப்பேன். அவங்களுக்கு இது மாதிரி பண்ணாலே ரொம்ப பிடிக்கும். லைட்டாக உப்பு வந்து இது மாதிரி ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இது மாதிரி கிளறி விட்டுக்கலாம் நல்லா. ஸோ நல்லா கிளறியாச்சு. இப்போ வந்து இதை வேறு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் சூடாகட்டும். கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் இதில் வந்து நம்ம கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கணும். ஸோ நல்லா வதங்கிச்சு. இது கூட வந்து நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சள் தூள் சேர்க்க போகிறோம். ஸோ மஞ்சள் தூள் உங்களுக்கு வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏன்னா என் பசங்க மஞ்சள் தூள் போட்டால் தான் கொஞ்சம் சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் நான் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா வந்து நான் வதக்கிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட நம்ம உதிரியாக இது மாதிரி இருக்கிற இட்லியை நம்ம இதில் போட்டுடலாம். போட்டுட்டு இதையும் நம்ம நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது மாதிரி நல்லா கிளறி விடணும். சிம்மிலேயே வச்சு கிளறுங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும்.
இது மாதிரி உங்கள் பசங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ரொம்ப சிம்பிளானது தான். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே தான் நம்ம இதை செய்கிறோம். ஸோ நல்லா இது மாதிரி வந்து நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். இந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இது எல்லாமே வந்து ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நம்ம இது மாதிரி கிளறி விட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஈஸியான சுவையான idli uppuma ரெடி ஆயிடுச்சு. எங்களுடைய நைட்டு டின்னர் வந்து என்னுடைய பசங்களுக்கு இந்த idli uppuma தான். ஸோ ரொம்ப சிம்பிளானது தான். வீட்டில் நீங்கள் இட்லி மீந்ததுன்னா இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.